ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் ஒரு அழகான ரப்பர் தோட்டம். இதுதான் ரப்பர் மரம். ரப்பர் மரம் பக்கத்துலேயே வீடெல்லாம் இருக்குது. கீழே இருக்கிற புல்லில் மஞ்சள் கலரில் பூ பூத்துருக்கு, அழகாக இருக்குது. ஒருத்தர் நடந்து போகிற மாதிரி தான் இடம் இருக்குது, மற்ற எல்லா இடமும் புல்லாக இருக்குது. ரப்பர் தோட்டத்துக்கு நடுவில் ஒரு சின்ன குளம் இருக்குது. சுற்றி பாருங்கள், எல்லா இடமும் எவ்வளோ பச்சை பசேன்னு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரப்பர் மரம் 6-7 வருஷம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் லேட்டெக்ஸ் கொடுக்கவே ஆரம்பிக்கும். மரத்தை எப்படி கீறி விட்டாங்கன்னா அதில் உள்ள லேட்டெக்ஸ் சொட்டு சொட்டாக பால் மாதிரி கீழே உள்ள கிண்ணத்தில் வந்து வடியும். இந்த வேலையை காலையில் இல்லைன்னா சாயங்காலம் தான் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் லேட்டெக்ஸ் ஃப்ளோ நல்லாயிருக்கும். இந்த லேட்டெக்ஸில் இருந்து தான் நம்ம யூஸ் பண்ணுற ரப்பர் தயாரிக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.